liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நாளை chennai யில் ட்ரேட் சென்டரில் நடக்க இருக்கு. முதலமைச்சர் MK Stalin காலை 10 மணி அளவில் அதை தொடங்கி வைக்க இருக்காரு. இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 30,000 பிரதிநிதிகள் கலந்து கொள்கிறாங்க. 170 பேச்சாளர்கள், 26 அமர்வுகள், 50 நாடுகளில் இருந்து வர்த்தகம் மற்றும் தொழில்துறை நிறுவனங்களினுடைய தலைவர்கள் வந்து கலந்து கொண்டு பேச போகிறாங்க. இதையெல்லாம் பார்க்கிறோம். குறிப்பாக முன்னாள் ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னர் ரகுராம் ராஜன், பொருளாதார வல்லுநர் அரவிந்த் சுப்பிரமணியன் போன்ற முக்கியஸ்தர்களும் கலந்து கொள்கிறாங்க. அடிடாஸ், போயிங் போன்ற வெளிநாட்டு நிறுவனங்கள், குறிப்பாக அடிடாஸ் நிறுவனம் வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக தன்னுடைய கால் தடத்தை வந்து தமிழ்நாட்டில் பதிக்க இருக்கு. இதெல்லாம் பார்க்கிறோம். இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
இந்த ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டத்திலையும் ஒரு பொருளாதார மந்த நிலை என்பது யாருமே மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இன்றைக்கு இருக்கிறது. மத்திய அரசினுடைய பட்ஜெட்லேயே வருவாய் பற்றாக்குறை என்பது ஒவ்வொரு வருடமும் வெளிப்பட்டு கொண்டே வருகிறது. காரணம் என்னன்னு கேட்டா, பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பது ஒரு முக்கியமான பிரச்சனை. இரண்டாவது, புதிய தொழில் முதலீடுகள் இந்தியாவில் அதிக அளவில் ஈர்க்கப்படவில்லை. ஏற்கனவே இருந்த தொழில் முதலீடுகள், தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் எல்லாம் வேறு நாட்டுக்கு தங்களுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டார்கள் என்கின்ற செய்திதான் எக்கனாமிக் டைம்ஸ்ல 2018ஆம் ஆண்டினுடைய இறுதியில வெளியிடப்பட்ட ஒரு மிகப்பெரிய செய்தியாக மாறியது. காரணம் என்ன என்று கேட்டால், அடிப்படை கட்டமைப்புகள் சரிவர இல்லாத இடங்களில் எங்களால் தொழில் நடத்த முடியவில்லை என்று சொல்லித்தான் அந்த நிறுவனங்கள் எல்லாம் வெளியேறின. நான் சொல்வது ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டத்தையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். இப்போது நிலைமை என்னவாக இருக்கிறது என்று கேட்டால், எடப்பாடி பழனிசாமி இதே போன்றதொரு மாநாடுகளை நடத்தினார். ஆனால் எவ்வளவு தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டது என்று கேட்டால், அவர்கள் சொல்லப்பட்ட தொகையிலிருந்து 25% அல்லது அதிகபட்சமாக 32% தான் தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கும், அது செயல்பாட்டுக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த முறை அப்படி அல்ல. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த வர்த்தக மாநாட்டை நடத்துகிற அறிவிப்பு வெளியிட்டதிலிருந்தே தொழில் நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு அறிவிப்புகளை வெளியிடுகிற செய்தியை நாம் பார்த்திருக்கிறோம். நீங்க அடிடாஸ் இந்தியாவிலேயே முதல் முறையாக தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தை கொண்டு வந்து இங்கே நிறுவுகிறார்கள் என்று சொன்னீர்கள். எனக்கு ஆச்சரியமான செய்தி அதுவல்ல. ஏற்கனவே 3 பிளான்ட் ஆப்பிள் ஐபோனுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கிற 3 தொழிற்சாலைகள் இருக்கிறது. ஆப்பிள் ஐபோன் நிறுவனத்திடமிருந்து உதிரி பாகங்கள் தயாரிக்கிற ஒப்பந்தத்தை டாடா பெற்று டாடா இங்கே தொழிற்சாலை அமைத்து இயங்கி வருகிறார்கள். இப்போது இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நாளை நடைபெறுகிற நிலையில் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு என்னை உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைத்தது. என்னன்னு கேட்டா, ஏற்கனவே 3 யூனிட் இயங்குகிற இடத்தில் அதை விரிவாக்கம் செய்வதற்கு 7,000 கோடி ரூபாய் நாங்கள் முதலீட்டை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கின்ற செய்தியை டாடா நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. இந்த 7,000 கோடியை மட்டுமே தான் நான் இப்ப யோசிக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏறக்குறைய இன்னொரு 6 மாத காலத்தில் இந்த திட்டம் முழுமையாக செயல் வடிவத்துக்கு வருகிற பொழுது, ஏன்னா புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க கிரியேட் பண்ண போறது இல்லை, ஏற்கனவே உருவாகி இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எக்ஸ்டெண்ட் பண்றீங்க, எக்ஸ்டென்ஷன் ப்ராஜெக்ட் தான் அது. அப்போ 6 மாத காலத்துக்குள்ளாகவே இது வந்து ஒரு தயாரிப்பு நிலைக்கு வந்துவிடும். வந்து விடுகிற போது ஏறக்குறைய 30,000-த்திலிருந்து 50,000 புதிய பணியாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. 50,000ன்றது ஒண்ணும் சாதாரண எண்ணிக்கை இல்லை சார். இப்போது இருக்கக்கூடிய நாடு இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையில் அவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். அதுவும் எங்க பணியமர்த்தப்படுறாங்க? டாடா நிறுவனத்தில் பணியமர்த்தப்படுகிறார்கள். டாடா நிறுவனம் என்பது சாதாரண நிறுவனம் ஒன்றும் அல்ல. உலகளாவிய கைபேசி இன்றைக்கு தொழில்நுட்பம் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் 10ல 5லிருந்து 6 பேர் வரைக்கும் ஐபோன் யூஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அந்த ஐபோனுக்கு ஆப்பிள் நிறுவனத்துக்கு உதிரி பாகங்களை தயாரிக்கிற டாட்டாவினுடைய நிறுவனம் இப்போது 50,000 பேரை தமிழ்நாட்டில் பணியமர்த்த போகிறது என்று சொன்னால் 50,000 பட்டதாரிகள் இப்போது புதிய வேலை வாய்ப்பை பெறப்போகிறார்கள். இதை நான் பார்க்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, எதற்காக இவ்வளவு நிறுவனங்கள் போட்டி போட்டுக் கொண்டு வருகிறது? ஒவ்வொரு அறிவிப்பையும் நீங்க பாருங்களேன், நாளைக்கு தான் நடக்க போகுது. வழக்கமாக எப்படி அறிவிப்பு வரும் என்று சொன்னால் இன்றைக்கு தொடங்கும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடுவதற்கு எல்லாம் தயார் நிலையில் இருப்பார்கள். ஆர்டிகல் ஆஃப் மெமரண்டம்னு சொல்லுவாங்க, MOUன்னு சொல்லுவாங்க. அதை கையெழுத்திடுவதற்கு தயாராகி இருப்பாங்க. தொழில்துறை அமைச்சருக்கும் தொழில்துறை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் என்னென்ன முதலீடுகளை நாம ஈர்க்க போகிறோம் அப்படிங்கிற செய்தி இன்றைக்கு தெரிந்திருக்கும். நாளைக்கு அது வெளிச்சத்துக்கு வரும். இன்று மாலையில் ஊடகங்களில் செய்தி கசி. ஆனா ஏறக்குறைய ஒரு மாத காலமாகவே இந்தந்த நிறுவனங்கள் எல்லாம் இவ்வளவு முதலீடு செய்கிறது என்கின்ற அறிவிப்பை நிறுவனங்களே வெளியிட்டிருக்கு. நல்லா நீங்க கவனிக்கணும், தமிழ்நாடு அரசு வெளியிடல, அந்தந்த நிறுவனங்களே வெளியிட்டிருக்கிறது. இது எதன் அடிப்படையில் நடந்திருக்கிறது என்று கேட்டால், நான் தான் 2019 எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்த ஒரு செய்தியை சொன்னேன். அதுக்காக தான் அதை மேற்கோள் காட்டி சொன்னேன்.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அடிப்படை உட்கட்டமைப்பு இல்லை, எங்களால் நிறுவனத்தை நடத்த முடியவில்லை என்று வெளியேறிய நிறுவனங்கள் இப்போது போட்டி போட்டுக் கொண்டு வருவதற்கு காரணம் என்னன்னா, அடிப்படை கட்டமைப்பை தயார் செய்து வைத்திருக்கிறது தமிழ்நாடு. இது ஒன்றுதான் பிரதானமாக பேச வேண்டிய செய்தி. அடிப்படை கட்டமைப்புனா என்ன தேவைப்படுது? அவங்களுக்கு தங்குதடை இல்லாத மின்சாரம் தேவைப்படுகிறது. சாலை வசதிகளை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ரெண்டாவது, அவர்களுக்கு தேவையான உட்கட்டமைப்புகளை செய்து தருவதற்கு இங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும். நீங்க காசு கொடுத்தா மட்டும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாகி போயிடாது. எல்லாரும் நினைப்பாங்க, நிறுவனங்கள் முதலீடுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க, அதிலிருந்து ஒரு பகுதியை கொண்டு வந்து நம்ம உட்கட்டமைப்பை தயார்படுத்திக்கலாமே நினைப்பாங்க. உண்மை அது அல்ல. உட்கட்டமைப்பு என்பது இயல்பிலேயே இங்க 50 ஆண்டு காலமா நம்ம திராவிட மாடல் அரசு என்று சொன்னால் அவர்களுக்கு வேப்பங்காயாக கசக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசு ஏற்கனவே ஒரு மாடலை பின்பற்றி வந்திருக்குல்ல அரை நூற்றாண்டு காலமாக. இது சிறுக சிறுக சேர்க்கப்பட்டிருக்கிற இந்த உட்கட்டமைப்பு. நீங்க இன்றைக்கு மின்சாரமே இல்லாத பகுதிகளை தமிழ்நாட்டுல பார்க்க முடியாது. சாலைகளே இல்லாத பகுதிகளை நீங்க தமிழ்நாட்டுல பார்க்க முடியாது. மருத்துவமனையே இல்லாத ஒன்றியங்களை, யூனியனை நீங்க பார்க்க முடியாது. யூனியனுக்கு ஒரு மருத்துவமனை இருக்கு. பிற மாநிலங்கள்ல எல்லாம் மாவட்டங்களுக்கு ஒரு மருத்துவமனை, 3 மாவட்டங்களுக்கு ஒரு மருத்துவமனைங்கிற சூழல் இருக்கிற நிலைமை இப்போதும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்க யூனியனுக்கு ஒரு மருத்துவமனை. நான் சொல்ற மருத்துவமனை என்பது மருத்துவ கட்டமைப்பை முழுமையாக கொண்டிருக்கிற மருத்துவமனைகள் அப்படி நீங்க வச்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு உட்கட்டமைப்பு என்பது ஒவ்வொன்றும் சார். ஏன்னா ஒரு எம்ப்ளாயி அங்க பணியமர்த்தப்படுறான் அப்படின்னு சொன்னா எல்லாமே அவனுக்கு தேவைப்படுது. அடிப்படையாக மின்சாரம் தேவைப்படுகிறது. அதற்கு அடுத்த கட்டமாக என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை தமிழ்நாடு தன்னிறைவு செய்து தந்திருக்கிற மாநிலமாக இருக்கிறது. இதான் இங்க பேசப்பட வேண்டிய செய்தி. அப்போ நிறுவனங்கள் எல்லாம் போட்டி போட்டு கொண்டு வருகிறது. இப்ப இங்க ஒரு கேள்வி இருக்கு, ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலையும் இந்த உட்கட்டமைப்பு இருந்ததில்ல, அப்பையும் தங்குதடை இல்லாத மின்சாரங்கள் தானே கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி மின்சாரங்களை தடை இல்லாம தான் கொடுத்தாரு. அதெல்லாம் ஒண்ணும் குறையே நம்ம சொல்லிட முடியாது. மின்மிகை மாநிலமாக இந்த மாநிலம் இல்லை. மின்சாரத்தை அதிகமான விலை கொடுத்து வாங்குகிற மாநிலமாக இந்த மாநிலம் இருந்தது, அதுவும் உண்மைதான். ஆனா மின்சார தட்டுப்பாடு என்பது ஏற்படல. ஆனால் ஏன் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில் நடைபெறாத இந்த புரட்சி இப்போது முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏற்படுகிறதுன்னு சொன்னா, 2 பயணங்களை அவர் வெளிநாடு பயணங்களை மேற்கொண்டார். அவர் அமீரகம் சுற்றுப்பயணம் போகிற போது எல்லாரும் சொன்னாங்க, அவருடைய கருப்பு பணத்தை கொண்டு போய் அங்க முதலீடு செய்ய போயிருக்கிறாரு. அண்ணாமலை போன்ற அறிவு ஜீவிகள்லாம் சொன்னாங்க, பிளைட்ல வச்சு பணத்தை எடுத்துட்டு போய் அங்க கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இப்ப நம்ம அந்த முட்டாள்தனத்துக்குள்ளெல்லாம் போக தேவையில்லை, செய்திக்காக நான் சொல்கிறேன். அங்க போய் ஈர்க்கப்பட்டு வந்த தொழில் முதலீடுகள், மிகப்பெரிய நிறுவனங்களின் மூலமாக அங்கிருந்து ஈர்க்கப்பட்ட தொழில் முதலீடு, இதெல்லாம் உலக கவனத்தை பெறுகிறது இல்லை. ஒரு முதலமைச்சர்
எடப்பாடி பழனிசாமி கிளைம் பண்றாரு இல்லையா, அதிமுக ஆட்சி காலத்துல தொடங்கப்பட்ட விஷயங்கள் தான் இப்போ செயல்படுத்தப்பட்டு இருக்கு. புதிதாக திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எந்த தொழிற்சாலைகளும் தொடங்கப்படலைன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்ல.
அதுல ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு நான் சொல்ல வேண்டியிருக்கு. நீங்க எடப்பாடி பழனிசாமி குறித்து கேட்டதுனால நானே நேரடியாக அனுபவப்பட்டிருக்கிற ஒரு செய்தியை நான் சொல்றேன். எடப்பாடி பழனிசாமி ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தார். லண்டனுக்கு போனாரு. போயிட்டு வருகிற வழியில அமீரகத்துக்கு வந்தார். என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் எனக்கு ஒரு இன்விடேஷன் அனுப்பி, எடப்பாடி பழனிசாமி விஜயபாஸ்கரும் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வந்திருக்கிறாங்க துபாய்க்கு, நீங்க வாங்க, ஒரு தொழில் முனைவோர் கூட்டம் ஒன்று நடத்த வேண்டியிருக்கு, ஒரு 100 பேர் சேர்ந்து அந்த கூட்டத்தை நடத்தணும், நீங்களும் வாங்கன்னு என்ன கூப்பிட்டார். நான் சொன்னேன், என்கிட்ட தொழிலும் இல்லை முதலீடும் இல்லை, நான் வந்து அந்த இதுல என்ன செய்ய போறேன் அப்படின்னு கேட்டப்ப, இல்ல இல்ல, அவர் ஒரு 100 பேர் பாக்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி அப்பியரன்ஸ் உள்ள ஆட்கள், உங்களை மாதிரி சமூகத்துல ஒரு அந்தஸ்துடைய ஆட்கள் வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா பாக்குறதுக்கு ஒரு நிறைவா இருக்கும், ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கூட்டத்தினுடைய, நான் வெளிப்படையாக சொல்றேன் சார், என்னுடைய நண்பர் இதை பார்க்கக்கூடும், அவர் வருத்தப்படுவதற்கும் ஒரு உண்மையை நான் சொல்கிறேன். அப்படி என்று சொன்னா நீங்க முதலீடுகளை ஈர்க்க வந்தீங்களா, போட்டோ எடுக்கிறதுக்கு வந்தீங்களா? நிறைய பேர் போனாங்க, எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதற்கு நிறைய பேர் போனாங்க, அதே மாதிரியே போட்டோ எடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி விமான நிலையத்துல வந்து இறங்குனாரு. எந்த நாட்டில் எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதுன்னு சொன்னாரா? எந்த நிறுவனத்தோடு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதுன்னு சொன்னாரா? அந்த நிறுவனங்கள் அடுத்த கட்டமாக என்ன பணிகளை செய்திருக்கிறாங்கன்னு சொன்னாரா? சொல்லல. ஆனா அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களோடு ஒரு சுற்றுப்பயணம் தொழில்துறை அமைச்சராக இருக்கிற போது, TRB ராஜா அவர்கள் தொழில்துறை அமைச்சரானதற்கு பிறகு சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். 2 சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு விட்டு திரும்புகிற போது விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து 40 நிமிடம் பேசினார் முதலமைச்சர். எந்தெந்த நிறுவனங்களோடு எவ்வளவு ஒப்பந்தம் போடப்பட்டது, என்ன தொழில்களை அவர்கள் செய்வதற்கு முதலீடுகளை இங்கே தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், அதன் மூலமாக எத்தனை பேர் பயனடைய போகிறார்கள், அதன் மூலமாக எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்கிற செய்தியை விமான நிலையத்தில் வந்து இறங்கி சொன்னாரா இல்லையா பத்திரிகையாளர் சந்திப்புல?
இல்ல, ஒப்பந்தங்கள் போடுவது மூலியமாக ஒரு புரட்சியோ ஒரு மாற்றமோ ஏற்படுறாது இல்லையா? அது எப்போ செயல் வடிவுக்கு வருமோ அப்பதானே அங்க ஒரு மாற்றம் நிகழப்போகுது.
தொடங்கிடுச்சே, பணிகள் தொடங்கிடுச்சே. லூலுவோடு சேர்ந்து ஒப்பந்தம் போட்டாங்க. லூலு ஒப்பந்தம் போட்டதுடைய அடுத்த சில நாட்களிலேயே கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய வணிக நிறுவனத்தை துவங்கி விட்டார்களே அவர்கள். அதற்கு அடுத்த மட்டமாக நோபல் மரைன் இண்டஸ்ட்ரீஸோடு ஒப்பந்தம் போட்டாங்க. அவர்கள் அடிப்படை பணிகளை துவங்கி விட்டார்களே. சார், நீங்க ஒரு குறிப்பிட்ட அவகாசத்தை நீங்க கொடுக்காம நம்ம ஒண்ணும் ஆட்சியை முடிச்சிடல. நீங்க இந்த ஆட்சி காலம் 5 ஆண்டு காலம் என்பது நிறைவு பெற்று விடவில்லை. நடு பகுதியில இருக்கிறோம், மைய பகுதியில இருக்கிறோம். இன்னும் 2 ஆண்டு காலம், 2.5 ஆண்டு காலம் இந்த ஆட்சி போய் சேர வேண்டி இருக்கிறது. அதற்குள்ளாக முடிக்கப்பட்டிருக்கிறதா பணிகள்னு நீங்க பார்க்கணும். அதற்குள்ளாக தொழில்கள் ஈர்க்கப்பட்டு அதன் மூலமாக புரட்சி நடந்திருக்கிறதா என்பதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அதன் மூலமாக செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறதா என்பதைத்தான் பார்க்கணும். ஏன் எடப்பாடி பழனிசாமியை சொன்னா, நீங்க 5 வருஷம் நிறைவு செஞ்சிட்டீங்க.
நீங்க நிறைவு செய்வதற்குள்ளாக நீங்க ஈர்த்த முதலீடுகள் இங்க என்ன செயல்பாட்டுக்கு வந்ததுன்னு எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? எடப்பாடி பழனிசாமி அது குறித்து பதில் சொல்வாரா? ஆனா இந்த ஆட்சி காலம் இன்னும் முடிவடையல. இன்னொன்னு, பயணங்கள் மேற்கொண்டது எப்ப? எல்லாம் கடந்த ஆண்டுகளுக்குள்ள நடந்தது. 2022, 2023 ஆண்டுகள்ல நிதியாண்டுகள்ல நடந்தது. ஓராண்டுகள் தான் இருக்கு சார். ஒன்னும் மாயமால வித்தைகள் இல்ல சார், மேஜிக் செய்ய முடியாது. உடனே பணத்தை கொண்டு வந்து கட்டடத்தை கட்டி உடனே ஆளை, இது என்ன வந்து சிவாஜி பட பாணியில வர்ற சினிமாவா இது? இல்ல. இங்க அடிப்படை கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம், உட்கட்டமைப்பை சிறப்பாக வைத்திருக்கிறோம், முதலீடுகளுக்கு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு விட்டது, பணிகள் துவங்கணும்ல, அதற்கான செயல் வடிவங்கள் வரணும்ல. ஒரு இண்டஸ்ட்ரியை உருவாக்குறதுன்னா ஒன்னும் சாதாரண விஷயம் இல்லை சார். ஒரே நாள்ல கோட்டையை கட்டி மறுநாள் குடிப்பு வந்து பால் காய்ச்சி விட முடியாது. வீடு கட்டுறதுக்கே 6 மாசம் ஆகுது சார் இப்போ. அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு தொழில் முதலீடை ஈர்த்து வந்து ஒரு தொழிற்சாலை தொடங்குவது என்பது எவ்வளவு சிரமமான பணி. நீங்க எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு, அதனுடைய ஆக்கப்பூர்வமான பணிகள் என்னன்றதுதான் நீங்க பார்க்கணும். பணிகள் துவங்கி இருக்கிறதா, இல்லை ஏதாவது நிறுவனங்கள் ஒப்பந்தங்கள் போட்டு விட்டு அப்படியே கிடப்பில் போட்டு விட்டு போனா. இப்போ இது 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 சம்பந்தமா ஒன்றிய அரசோடு சில செய்திகளை நம்ம ஒப்பிட்டு பேச வேண்டியிருக்கு. மோடி இது வரைக்கும் எத்தனை நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்? உலக வரைபடத்தில் எத்தனை நாடுகள் இருக்கிறதோ ஏறக்குறைய அத்தனை நாடுகளுக்கும் அவர் பயணம் மேற்கொண்டு விட்டார். பப்புவா நியூகினியா என்கின்ற நாடு எனக்கு தெரியாது சார், உங்களுக்கு வேண்டுமானால் பத்திரிகையாளராக தெரிந்திருக்கலாம். அதற்கு முன்பு நான் பார்த்ததும் இல்லை, அந்த நாட்டை பற்றி கேள்விப்பட்டதும் இல்லை. அந்த நாட்டுக்கே போனார். என்ன முதலீடு ஈர்த்தார்? ஒவ்வொரு நாட்டுக்கும் அதானியை அழைத்து கொண்டு போய் ஒவ்வொரு நாட்டிலும் அதானிக்கு கடன் நாங்கள் பாரத ஸ்டேட் வங்கி மூலமாக தருகிறோம், எங்களுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாக தருகிறோம் என்று புரோக்கர் வேலை செய்வதற்காக ஒவ்வொரு ஊருக்கும் போய் இங்கிருந்து தொழில் தொடங்கல. நான் என்ன கேட்கிறேன், இப்ப முதலமைச்சர் வெளியிலிருந்து முதலீடுகளை ஈர்த்து வந்து இங்க தொழில் தொடங்குறாரு. அம்மா நிர்மலா சீதாராமன் ரொம்ப அழகா வகதொகையோட பேசுவாங்க, ஹிந்தி பேசுகிறவர்களும் சேர்த்து தான் வரி செலுத்துகிறார்கள்னு. இங்க தயார்படுத்தி வச்சதுனாலதானே ஹிந்திக்காரன் வந்து தொழில் பண்ண வந்தான். ஏன் உத்தரப்பிரதேசத்துல தொழில் பண்ண வேண்டியதானே ஹிந்திக்காரன், குஜராத்ல தொழில் பண்ண வேண்டியதானே ஹிந்திக்காரன், ராஜஸ்தான்ல போய் தொழில் பண்ண வேண்டியதானே ஹிந்திக்காரன், ஏன் சார் இங்க வந்தான்? ஹிந்தி பேசுறவனும் சேர்த்து வரி கட்டுறான். எங்க ஊர்ல எங்க உழைப்பை உறிஞ்சி கொண்டு எங்கள் மண்ணிலிருந்து வளங்களை எல்லாம் சேர்த்து அவன் தொழில் செய்து அவன் உயர்ந்திருக்கிறான். அதனால எங்க ஊர்ல இருந்து வரி கட்டுறான். வரி எங்க ஊர்ல இருந்து தான் போனது. இப்ப நம்ம அதுக்குள்ள போக விரும்பல. மோடி போன நாடுகளில் போடப்பட்ட ஒப்பந்தங்கள் என்ன, அதன் மூலமாக எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்க முடியும்? ஆனால் ஈர்த்தாரா? இல்ல. மாறாக அதானிக்கு இங்கிருந்து பணம் கொடுத்து நம்முடைய வரி பணத்தில் அவருக்கு கடன் கொடுத்து இங்கிருந்து நம்முடைய பிரதமரே புரோக்கர், ரியல் எஸ்டேட் புரோக்கரை போல அவரை அழைத்து கொண்டு போய் அந்த நாடுகளில் முதலீடுகளை வைத்தார்கள். ஆஸ்திரேலியாவில் முதலீடுகளை கொண்டு போய் கொட்டினார்கள். லண்டனிலே போய், இங்கிலாந்தினுடைய லண்டனிலே போய் முதலீடுகளை கொட்டினார்கள். அங்கே தொழில் நிறுவனங்களை தொடங்கினார்கள். அந்த முதலீடுகளெல்லாம் இங்கே செய்திருக்க முடியாதா?
ஏன் நீங்க இங்க செய்யல? இங்க துவங்குவதற்கு ஏன் நீங்க அறிவுறுத்தல? அதானி உங்களுடைய நண்பர் தானே, நீங்க தானே கடன் வாங்கி கொடுத்தீங்க, உங்களுடைய உத்தரவின் பேர்ல தானே நிதியமைச்சர் பணப்பட்டுவாடா பண்ணுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தார். எல்லா குற்றச்சாட்டுகளையும் நம்ம நெடுங்காலமாக பார்த்து வரோமே, 4.5 ஆண்டு காலமாக அம்பலப்பட்டு போயிருக்கிறதே இந்த செய்திகள் எல்லாம், இதெல்லாம் நீங்க ஏன் செய்யல என்கின்ற கேள்விக்கு அவர்களிடத்துல பதில் இல்லை. ஆனால் இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு தொழில்துறையில் சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. அதனால்தான் இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிற மாநாடாக பேசுபொருளாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு போன என்ன தொழில் தொடங்கலாம் என்கின்ற அந்த நிலையை இப்போது முதலமைச்சர் உருவாக்கி இருக்கிறார். நம்ம இந்த தொழிலை போய் தமிழ்நாட்டுல துவங்கலாம் என்ற திட்டத்தோடு வரல, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு போன என்ன திட்டங்களை துவங்கலாம், என்ன முதலீடுகளை கொண்டு போகலாம், எந்த தொழிலை துவங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று அந்தந்த நிறுவனங்கள் ஆய்வு செய்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து முதலீடை கொட்டுவதற்கு தயாரான ஒரு நிலையை தமிழ்நாடு அந்த கேட்டை ஓபன் பண்ணிட்டாங்கல்ல. உங்களுக்கு அந்த கேட் ஓபன் பண்ணாம மூடி இருந்ததுனால தானே சார் இவ்வளவு பிரச்சனை. அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம கிட்ட இருக்கு, பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம கிட்ட இருக்கு. ஏன் அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தீங்க இவ்வளவு நாளா? அதை ஓபன் பண்றதுக்கு வழி தெரியல. இப்போ சிறப்பான ஒரு பியூரோக்ரஸி அதை ஓபன் பண்ணி விட்டுட்டாங்க. ஓபன் பண்ணதுக்கு பிறகு நிறைய முதலீடுகள் வருது. நீங்க வேண்டுமென்றால் பாருங்க, இன்னும் 6 மாத காலத்தில் ஏறக்குறைய 5 லட்சம் பேர் நேரடியாக பணி பெறக்கூடிய சூழல் இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு மூலமாக மாறும். 5 லட்சத்திலிருந்து 6 லட்சம் பேர் இன்னும் 6 மாத காலம், அதிகபட்சம் ஒரு வருட காலம் நீங்க வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு நிறுவனத்தையும் சேர்த்து கணக்கிட்டு பார்த்தால் ஒட்டுமொத்தமாக இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு பிறகு இவ்வளவு பேர் நேரடியாக பயன்பெறுவார். நான் பயன்பெறுவாங்கன்னா எல்லாருமே வந்து 1 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு போயிருவாங்கன்னா பொய் சொல்ல விரும்பல. அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ப ஏறக்குறைய 5 லட்சம் பேர் நேரடியாக பணி பெறுவார்கள் என்று சொன்ன சார், உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொன்னேனே, இந்த 7000 கோடி டாடா முதலீடு விரிவுபடுத்தப்பட்டதன் மூலமாக 30,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அப்ப எத்தனை லட்சம் கோடி டார்கெட்டை எவ்வளவு பிக்ஸ் பண்ணிருக்கிறாங்க பாத்தீங்கல்ல. இந்த டார்கெட்ல 70% அச்சீவ் பண்ண முடிய டார்கெட் தான். நான் எல்லாமே 100% பண்ணுவாங்கன்னு சொல்லல, நம்ம பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிதானமாக யதார்த்தத்தை பேசியே பழக்கப்பட்டிருக்கிறோம். அதனால உண்மையே பேசுவோம். 70% இந்த டார்கெட்ல இருந்து முதலீடுகள் ஈர்க்கப்பட்டாலே ஏறக்குறைய 5 லட்சம் பேர் நேரடியாக வேலை வாய்ப்பு, 5 லட்சம் பேர் ஒரு மாநிலத்தில் வேலை வாய்ப்பு நேரடியாக ஓராண்டு காலத்தில் பெறுகிறது என்பது எவ்வளவு பெரிய இமாலய சாதனை சார். அந்த சாதனைக்கு அகரம் தீட்டுகிற மாநாடாக நாளைய மாநாடு அமையப் போகிறது.
இதில் குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத பார்க்க முடியுது. அரசு ஒரு நிறுவனம் வந்தால் குறிப்பாக வட மாவட்டங்களில், குறிப்பாக chennai ஒட்டிய பகுதிகளை தான் வந்து கேட்குறாங்க. ஆனால் வந்து தமிழக அரசு தென் மாவட்டங்களை மையப்படுத்தி நெகோசியேட் பண்ணி அங்கே தொழில் தொடங்க வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டு இருக்க தமிழக அரசு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். குறிப்பாக டாடா நிறுவனத்தையும் வந்து அங்கே அவங்களுடைய மையத்தை ஆரம்பிப்பதற்கான அங்கே நடவடிக்கை போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ தென் மாவட்டத்தை இந்த வேலை வாய்ப்புகளை பொருளாதாரத்தை வந்து பரவலாக்கக்கூடிய இந்த திட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
சரி, ஏறக்குறைய எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு 20 ஆண்டு காலமாக இந்த கோரிக்கை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. மிகச் சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த 20K project start ஆச்சு இல்ல, ஒரு பெரிய பூம் வந்து இண்டஸ்ட்ரியல் இதுல இருந்தபோது 2000 2Kன்னு சொன்னாங்க. அதை 2000வது ஆண்டு துவங்குகிற போதே chennai யை மட்டுமே மையப்படுத்தி எல்லா தொழில் நிறுவனங்களும், குறிப்பாக IT sector அப்போ ஒரு பெரிய மாற்றத்தை தந்து கொண்டிருந்த காலகட்டம். அது மாற்றம்னு கூட சொல்ல முடியாது, மிகப்பெரிய யுக புரட்சி அந்த காலத்துல நடந்தது. அந்த 2000வது ஆண்டு காலத்துல. அப்பதான் ஆன்சைட் போனா வெளிநாடுகளுக்கு போகிற வாய்ப்பு, லட்சக்கணக்கான சம்பளம், ஐடி மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு பெற்றோர்கள் எல்லாம் பெண் பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருந்த காலகட்டம் அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலிருந்து இந்த கோரிக்கை என்பது நெடுநாள் கோரிக்கையாக இருக்கிறது. 2006வது ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்ததற்கு பிறகு சில ஏற்பாடுகள் அந்த தொழிற்சாலைகளை, தொழில் சார்ந்த முதலீடுகளை தென் மாவட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு கலைஞர் கவனத்தை வந்து திசை திருப்பினார். அப்போது மதுரையை மையப்படுத்தி சில முதலீடுகள் ஈர்க்கப்பட்டன. ஆனால் அது செயல் வடிவம் பெறவில்லை. அதன் பிறகு அம்மையாருடைய ஆட்சி காலம், அம்மையார் ஆட்சி காலத்தில் 2013வது ஆண்டு அவர் சில திட்டங்களை வகுத்திருந்தார். அந்த திட்டங்கள் பேரளவில் செயல்பாட்டுக்கு வந்தது. அதன் மூலமாக ஏற்கனவே இருந்த சிறப்பு பொருளாதார மண்டலங்களினுடைய கிளைகளை துவங்குவதற்கு அவர் ஒப்பந்தங்களை போட்டார். அதுவும் செயல்பாட்டுக்கு வராமலேயே போனது. ஆனால் இந்த முறை தென் மாவட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இந்த அரசு ஏற்படுத்துகிறது. இப்ப நெடுங்காலமா இருக்கிற பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா, தொழிற்சாலைகள் எல்லாமும் கொண்டு வந்து, தொழில் முதலீடுகள் எல்லாமும் கொண்டு வந்து chennai யிலேயே குவிக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, chennai யினுடைய நெரிசல். chennai இப்ப இந்த பேய்மலை பெருவெள்ளத்தில் கூட என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சதுர கிலோமீட்டருக்குள்ளாக 10,000 பேர் இருக்க வேண்டிய இடத்தில் 25,000 பேருக்கு மேற்பட்டவர்கள் வசிக்கிறார்கள். இந்த நெருக்கம் எதற்காக வந்தது என்று சொன்னால், இது போன்ற முதலீடுகள் அதிகமாக chennai யை நோக்கி வருகிற காரணத்தால் தென் மாவட்டங்களிலிருந்து, அதே போன்று மத்திய மாவட்டங்களில் இருந்தெல்லாம் புறப்பட்டு வந்து இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக இங்கே அடைக்கலம் தேடுகிறார்கள், இங்கேயே தங்கி விடுகிறார்கள், இங்கேயே வசிப்பிடத்தை மாற்றிக் கொள்கிறார்கள். அதனால் தான் இந்த நெருக்கடி என்று சொல்லப்பட்டது ஒன்று. இன்னொன்று, பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி என்பது எப்படி இருக்கணும்னா சமமா இருக்கணும். கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணி வரைக்கும் சமமா இருக்கணும் அப்படின்னு நம்ம கனவு காணலாம். ஆனா அது சாத்தியம் இல்லை. சாத்தியம் இல்லைன்னு சொன்னா ஒரு 4 பகுதிகளை மையப்படுத்தணும். ஏற்கனவே திருப்பூர், கோயம்புத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய கொங்கு பகுதிகள் ஓரளவு பொருளாதாரத்துல வளர்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கு, தொழில் சார்ந்து. அதை நம்ம கவனிக்கணும்.
அடுத்த கட்டமாக விவசாய தொழில்கள் சார்ந்து வளரவில்லை என்று சொன்னாலும் அடிப்படை விவசாயம் வேறு வேறு தொழில்கள் சார்ந்து மத்திய மாவட்டங்கள் ஓரளவுக்கு, எங்களுடைய தஞ்சை மாவட்டம், திருச்சி போன்ற பகுதிகள் ஓரளவுக்கு வளர்ந்திருக்கு. இப்ப தென் மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய சரிவு இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். ஆனா இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக தென் மாவட்டத்துக்கு அதிகமான முதலீடுகள் ஈர்க்கப்படும் என்கின்ற உத்தரவாதத்தை முதலமைச்சர் தந்திருக்கிறார். அதற்கான பணிகளும் துவங்கிவிட்டன. நாளை மாலை நான் அந்த அறிவிப்புக்காகத்தான் காத்திருக்கிறேன். எத்தனை நிறுவனங்கள் புதிய ஒப்பந்தங்களை தென் மாவட்டங்களில் துவங்குவதற்கு கையெழுத்திடுகிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த முறை அரசு அதிகமான சலுகைகளை தென் மாவட்டத்துக்கு தந்திருக்கிறது. தென் மாவட்டத்துல ஒரு தொழிலை துவங்குவதற்கு chennai யில் இருக்கிற அடிப்படை கட்டமைப்பை விட சிறந்த கட்டமைப்பை தென் மாவட்டத்தில் தர முடியும். இப்ப தென் மாவட்டத்திலேயும் வளமான சாலைகள், 8 வழிச்சாலை, 6 வழிச்சாலை எல்லாம் அமைச்சிட்டாங்க. அங்கேயும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய நீர் chennai யில் கிடைக்கிறதை விட நல்ல தரமான நீர் கிடைக்குது. அங்கேயும் தங்குதடை இல்லாத மின்சாரம் கிடைக்குது. எல்லா உட்கட்டமைப்பையும் உறுதி செய்து தந்திருக்கிறது அரசு. எனவே இந்த முறை தென் மாவட்டம் சிறப்பு பெறுகிறது, கவனத்தை பெறுகிறது. தென் மாவட்டத்தில் அதிக முதலீடுகளை கொண்டு வந்து நிறுவனங்கள் குவிக்க போகிறார்கள். அந்த அறிவிப்பை ஆவலோடு நானும் எதிர்பார்த்து தான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.